NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் நடக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், அமோகமாக இருக்கணும். என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனி பகவானானவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். அது சமயம் பன்னிரெண்டு ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. சனி தசையில் பிறந்தவர்கள், சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, இந்த மாதிரி சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி பாதிப்பு உடையவர்கள், சனி நீச்சம் பெற்றவர்கள், சனி பகை பெற்றவர்கள், இவங்க எல்லாருமே பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசி பலன்கள் நம்ம சொல்கிறோம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பலன்கள் சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடிய பலன்கள் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் சாமி நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் அப்படியே இது நடக்கிறது, நடந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருடைய சுய ஜாதகப்படி சுய ஜாதகப்படி மாறும் மாறும் பலன்கள் மாறும். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த சனி பகவான் எங்கே இருக்காரோ அதை வைத்து தான் உங்களுக்கு அந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பரில் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து, சுவாமி சனி பயிற்சி இதோடைய பலன்கள் மற்ற விஷயங்கள் வேறு எதுவும் நீங்கள் கேட்கணும், உங்களோட சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து கேட்டிங்கன்னா எங்களால் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல முடியும் சிறிய கட்டணத்தோடு. ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சும்மா ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதே போல் சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போது நம்ம பன்னிரெண்டு ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். துலா ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சியானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சித்திரை நட்சத்திரம் துலா ராசி, சுவாதி நட்சத்திரம் துலா ராசி, விசாக நட்சத்திரம் துலா ராசி. பொதுவாக இந்த துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடியவர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனிப்பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது ஆறாம் இடமான ரோகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரோகச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோகச்சனி அப்படின்னும் பொழுது உடல் நலத்தில் கவனமாக இருங்க, கண் பார்வையில் கவனமாக இருங்க, கண் சம்பந்தப்பட்டது புரை சம்பந்தப்பட்டதில் கவனமாக இருங்க. நிறையா கஷ்டப்பட்டீங்க துளாராசி பொறுத்தளவுக்கு, வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டீங்க, அப்புறம் வேலை கிடச்சி கஷ்டப்பட்டீங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபினான்ஷியலாக நிறையா கஷ்டப்படுறீங்க, பண விஷயத்துலலாம் நிறையா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க.
பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்துலலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏதோ உங்கள் கூட பிறந்தவர்கள் கொஞ்சம் உறவினர்கள்லாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்கிறதுனால ஏதோ கொஞ்சம் இப்படி போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிப்படி சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சாதகமாக பேசி காரியம் சாதிச்சுப்பாங்க. சித்திர நட்சத்திரம் ஆணும் சரி பெண்ணும் சரி சித்திர நட்சத்திரம் படு கஷ்டம். அதே போல் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது நடக்கிறது நடக்கட்டும், ஏதோ கடவுள் இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு சில பேர் அப்படியே போயின்னு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முடிவு எடுப்பதில் தடுமாற்றமும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி குறைவாக இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அலட்சியம் கோபம் வரும். சில நேரத்தில் அலட்சியம் இருக்கும், சில நேரத்தில் கோபம் வரும். அதிக நண்பர்கள் இருக்க மாட்டார்கள், ரொம்ப நண்பர்கள்லாம் கிடையாது, குறைவான நண்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய வேலை எதுவாக இருந்தாலும் சாதித்து கொள்வார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கண் பாதிப்பு, பயம், பெண் நண்பர்களால் பிரச்சனை வரும். ஆணுக்கு பெண் நண்பர்களால் பிரச்சனை வரும். அதே போல் கவனம் தேவை. அதே போல் வந்து துலாம் ராசி சனி பகவான் உச்ச வீடு ஆறாம் இடமாக வருவதால் தீமைகள் அதிகமாக இருக்காது. அதனால் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃபாக தான் வரும். சொந்த தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அமைத்து தருவார். உத்தியோக உயர்வு உண்டு. அதே போல் தடை இருந்தாலும் தடை நீக்கி நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். வாழ்க்கைக்கு ஏதாவது நிச்சயமாக ஒரு நல்ல வழிகாட்டக்கூடிய சனி பகவானாக அமையும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நண்பர்கள் உதவியால் சொந்த தொழில் விரிவு மற்றும் அதில் அது மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் வீடு சம்பந்தமான மண்மனை சம்பந்தமான நல்ல யோகங்கள், நல்ல அமைப்புகள் வரும். பணத்தை சிக்கனமாக சேர்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் கூட நீங்கள் வீடு வாங்கலாம், ஒரு மனை வாங்கலாம், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை உங்கள் ஜாதகப்படி நீங்கள் செய்யலாம். அதே போல் ஆண் நண்பர்களால் பிரச்சனை வரும். அதிக கவனமாக நிச்சயமாக நீங்கள் இருங்க, அப்போ தான் நல்லது. அதே போல் உத்தியோகம், திருமணம், புத்திர பாக்கியம் இனி கூடி வரும், கவலை வேண்டாம். சில நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் கூடி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையாக இருக்கக்கூடியது. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் கணவன் மனைவி பேசி முடிவு பண்ணுங்க. கண்டபடி செலவு செய்து கடனில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஏற்கனவே உள்ள கடன் கழுத்தை நெரிக்கக்கூடியதாக இருக்கும், கவனமாக இருங்க. புதிய புதிய கடன் எல்லாம் வேண்டாம். தந்தை மகன் உறவில் விரிசல் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க கருத்து வேறுபாடு அதிகமாக வரும். முன் அதே போல் முன்னோர்கள் சொத்து, சகோதர சகோதரிகள் சண்டைகள், சின்ன சின்ன சச்சரவுகள் எல்லாம் வரும், கவனமாக இருங்க. கோர்ட்டு கேஸ் நிலுவையில் இருக்கும் சில பேருக்கு. அதே போல் மாணவ மாணவிகள் விரும்பிய படிப்பை படிப்பார்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பாதிக்கும். கடன், ஷேர் மார்க்கெட்லலாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் திருமணம் கூடி வரும். புது பூமி யோகம், இடமாற்றம் இதெல்லாமே உண்டு. அதே போல் வாகன கவனம் தேவை. அரசாங்க வேலை அதிக சுமை தரும்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சார்பதிவாளர் அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப பெண்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். தேவையற்ற வீண் பேச்சு, வீண் சண்டைகள் எல்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. கருநீலம் கருப்பு தவிர்க்கப்பட வேண்டும். பதினேழு வாரம் தீபம் போடணும். அதே போல் திங்கள், செவ்வாய், சனி இந்த மூன்று நாளுமே சைவமாக இருந்து இருக்கிறது நல்லது. அன்னதானம் செய்ய வேண்டும். சிவாலயம் சென்று தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் ஒரு முறை வழிபட வேண்டிய ஆலயம், ஒரு முறை நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஸ்தலம் மாயவரம் மயூரநாதர். மாயவரத்தில் மயூரநாதர் அப்படின்னு பேரு. தவக்கோல சனி பகவான் சன்னதி கொண்டுள்ளார். வலக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்டம், இடக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வரத முத்திரை காட்டுகிறது. சிறப்பான உங்களுக்கான ஸ்தலம். தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் நல்லா இருக்குது. ஸோ இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் துளாராசி பொறுத்தளவுக்கு அமோகமாக இருக்கும், குறையில்லாமல் இருக்கும், உடல்நிலை பாதிப்பு இல்லாமல் இருக்கும், நன்னா இருக்கும். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.